கவிதையும் கதையும் வந்து சாதாரண மக்கள் பக்கம் நின்று உண்மையை உரக்க பேசியிருக்கிறது. இதுக்கு முன்னாடி பேசியிருக்குதா? பேசியிருக்கிறது, எல்லா காலத்திலும் பேசியிருக்கிறது. நம்ம தமிழ் தேசத்தின் மாகவிகள் நீங்கள் யாரை எடுத்து பார்த்தாலும் சரி, அதிகாரத்திற்கு எதிரான குரலாகவே இருந்திருக்கும். பாரதியாரை பாரதியாரின் கவிதைகளை எடுத்தால் ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான குரலாக இருக்கும். பாவேந்தரின் கவிதைகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஜாதியத்திற்கும் மதத்திற்கும் எதிரான குரலாக இருக்கும். பட்டுக்கோட்டையின் கவிதையை எடுத்து பார்த்தால் வர்க்கத்திற்கு எதிரான குரலாக இருக்கும் உங்களுக்கு. ஆக நம் மண்ணில் பிறந்த எல்லா கவிஞர்களுமே தங்களது கவிதைகளின் வாயிலாக வந்து அதிகாரத்துக்கு எதிராக நின்றிருக்கிறார்கள். அது கவிதையின் ஒரு வாசல். இப்படி கவிதையில பல படிகள் இருக்குது. இதைத்தான் கவிதை என்று இளைஞர் சமுதாயம் புரிந்திருக்கிறது இல்லையா? அவர்களுக்கு மத்தியில் எது கவிதை? ஒரு கவிதையின் ஒரு வாசலை திறந்தால் அது எப்படி பல வாசல்களை நமக்கு திறக்கும் என்பதற்கு சில வாசல்களை மட்டும் நான் திறந்து காட்ட சென்றிருக்கிறேன். ஒரு ஆட்டோ பின்னாடி பார்த்தீங்கன்னா எழுதி போட்டிருப்பாங்க, மோதிராதீங்க பாஸ் மொத்தமும் கடன் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. என்னென்னா லோன் போட்டு டியூ கட்டி கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன்டா, மோதிராதடா அப்படிங்கிறத அவ்வளோ எளிதாக சொல்கிறான். மோதிராதீங்க பாஸ் மொத்தமும் கடன், எவ்வளோ எளிதாக சொல்ல முடியும்? அப்போ நம்ம எல்லோரும் மனசுக்குள்ளேயும் கவிதை என்பது நம்ம ஆதிகால மனசுலேருந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆக கவிதை நமக்கு நெருக்கமான ஒன்று. முதல்ல கவிதை என்றால் நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம் என்பதற்கு ஒரு சிறிய சம்பவம். செங்கமலத்துக்கு எல்லாமே மாரியாத்தா தான். குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்த செய்தியை டிவியில் பார்த்த உடனே நாசமாக போவானுங்க, அவனுங்களை மாரியாத்தா கேட்பா, சனங்க குடிக்கிற தண்ணியிலையா பிய்ய கலப்பானுங்க என்று சாபமிட்டாள். கையெழுத்து போடுறதா கையெழுத்து போடுறதுக்கு காசு வாங்குற ஆபீசரை பற்றி கேட்ட உடனே பேதியில் போவான், ஏழை வாழைகளுக்கு காசு வாங்கிட்டா கையெழுத்து போவான், அவனை மாரியாத்தா கேப்பா என்று சாபமிட்டாள். குடிகார புருஷன் அடித்து துன்புறுத்துவதை லட்சுமி சொல்லி அழுத போது, கவலைப்படாத டி, உன் புருஷனை மாரியாத்தா கேட்பான், அவன் கையில் புத்து புடுங்க என சாபமிட்டாள். இப்படி செங்கமலத்திற்கு எல்லாமே மாரியாத்தா தான். ஒரு மத்தியான பொழுதில் மாரியாத்தா பீடத்தில் தாயக்கட்டம் விளையாடி கொண்டிருந்த போது செங்கமலத்திடம் நான் கேட்டேன், ஏன்தா எதுக்கெடுத்தாலும் மாரியாத்தா கேட்பா மாரியாத்தா கேட்பான்னு சொல்றியே, அந்த மாரியாத்தா கேட்கலன்னா நீ என்ன செய்வ என்று கேட்டேன். சடாரன் ஆவேசமாகி, கேட்காமலா போவா, அந்த மாரியாத்தா கேட்காமல் போனால் அந்த மானங்கட்ட மாரியாத்தாவை நான் கேட்பேன் என்றால் செங்கமலம் ஒரு காயை வெட்டியபடி. அப்ப சொந்த வாழ்க்கையில் கிடைக்காத ஒன்றை, சொந்த வாழ்க்கையில் நம் கைக்கு கிட்டாத ஒன்றை, நமது துயரத்தை நமது தோல்வியை கவிதை நமக்காக தனது தோள்களில் தாங்கி கொண்டு நம்மை ஆற்றுப்படுத்துகிற வல்லமை கவிதைக்கு உண்டு. பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அவையோரே, எனக்கு முன் பேசி சென்றிருக்கும் மதிப்பிற்குரிய ராஜா அவர்களே, தொடர்ந்து பேச இருக்கும் உதயசங்கர் மற்றும் எங்கள் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரடியாகவே விஷயத்துக்கு வந்துடலாம்னு நினைக்கிறேன்.
ஏன் நமக்கு புத்தக கண்காட்சிகள் தேவை? பரபரப்பான இந்த உலகத்தில் புத்தகத்தின், கலையின், இலக்கியத்தின் தேவை என்ன? அதுக்கு ஒரு சூபி கதை. ஒரு விவசாயிகிட்ட வந்து பதினேழு ஆடுகள் இருந்தது. அவருக்கு மூன்று மகன்கள் இருந்தாங்க. அவர் தன்னோட உயிரில் எழுதி வைக்கிறாரு, இந்த பதினேழு ஆடுகளையும் தன்னோட மூன்று மகன்கள் எப்படி பிரிச்சுக்கிடணும்னு எழுதி வச்சு மரணிச்சிருந்தார், இறந்து போயிடுறாரு. அப்பா இறந்த பிறகு மகன்கள் மூன்று பேரும் அந்த உயில் எடுத்து படிக்கிறாங்க. இருந்தது பதினேழு ஆடுகள். உயிலில் என்ன எழுதியிருக்குன்னா, மொத்த ஆடுகளில் இரண்டில் ஒரு பங்கு மூத்த மகனுக்கு, மொத்த ஆடுகளில் மூன்றில் ஒரு பங்கு இரண்டாவது மகனுக்கு, மொத்த ஆடுகளில் ஒன்பதில் ஒரு பங்கு கடைசி மகனுக்கு. இருப்பது பதினேழு ஆடுகள். உயிரில் முதல் வார்த்தை மொத்த ஆடுகளில் இரண்டில் ஒரு பங்கு. பதினேழு ஆட்டை வெட்ட முடியாது, சரி பங்கா வெட்ட முடியாது. இவர்களுக்குள் குழப்பம் வருகிறது. என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த ஊருக்கு ஒரு எழுத்தாளர் வர்றாரு. இவங்க அவர்கிட்ட போய் நாலு பேர் சொல்கிறாங்க, அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லி அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே, நீங்கள் நாளைக்கு காலையில் அந்த பதினேழு ஆடையை கூட்டுக்கிட்டு என்னோட இடத்துக்கு வாங்கன்னு சொல்லிடுறாரு. மறுநாள் காலையில் அந்த மூன்று பேரும் பதினேழு ஆடுகளை கூட்டுக்கிட்டு அந்த எழுத்தாளர் தங்கி இருக்கிற வீட்டுக்கு போகிறாங்க. இவர் பதினேழு ஆடுகளை வரிசையாக நுப்பாட்டிட்டு தன்னோட வீட்டுக்குள்ளே போய் அவர் ஒரு ஆடு வளர்த்துக்கிட்டு வர்றாரு. அந்த ஆடை வெளியே கூட்டு வர்றாரு. கூட்டு வந்து இந்த ஆடு பக்கத்தில் நுப்பாட்டுறாரு. இப்போ மொத்தம் பதினெட்டு ஆடுகள் ஆயிடுச்சு. உயிலோட முதல் வரியை படிங்கிறாரு. மூத்த மகனுக்கு மொத்த ஆடுகளில் இரண்டில் ஒரு பங்கு. இப்போ இருக்கிறது மொத்தம் பதினெட்டு ஆடு, இரண்டில் ஒரு பங்கு ஒன்பது ஆடுகள் அவனுக்கு கொடுத்துருங்கன்ட்டாரு. கொடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறது ஒன்பது ஆடுகள். இரண்டாம் மகனுக்கு வந்து மொத்த ஆடுகளில் மூன்றில் ஒரு பங்கு. மொத்த ஆடு பதினெட்டு, அதை மூணா வகுத்த ஆறு ஆடு, இருக்கிறது ஒன்பது ஆடு இருக்குது. ஆறா ஆட்டை ஆறு ஆட்டை இரண்டாம் மகனுக்கு கொடுத்துருங்கன்ட்டாரு. கொடுத்தாச்சு. மிச்சம் நிற்கிறது மூணு ஆண்டு. கடைசி வரியை படிங்க. மூன்றாம் மகனுக்கு மொத்த ஆடுகளில் ஒன்பதில் ஒரு பங்கு. பதினெட்டை ஒன்பதால் வகுத்தா ரெண்டு ஆடு, இருக்கிறது மூணு ஆடு. ரெண்டு ஆடு அவனுக்கு கொடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறது ஒரு ஆடு. அதை எழுத்தாளர் எடுத்துக்கிட்டார். இப்போ இது வந்து சூபி கதை. நண்பர்களே, இந்த பதினேழு ஆடுகளுக்கும் ஒரு பேர் இருக்கு. அப்பா வச்சிருந்தார்ல விவசாயி, அந்த பதினேழு ஆடுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. அந்த பேர் என்னன்னா, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற போராமை, வன்மம், துவேஷம், போட்டி, கோபதாபம், இப்படி பதினேழு ஆடுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. எப்பெல்லாம் இந்த பதினேழு ஆடுகளால் சக மனிதர்கள் மத்தியில் சண்டையும் சமாதா சண்டையும் சச்சரவும் வருதோ அப்பெல்லாம் பதினெட்டாவது ஆடு அவனு வந்து நிற்கி பார்த்தீங்களா, அந்த ஆட்டுக்கு பேர் கலை இலக்கியம். எப்போதெல்லாம் மனிதர்கள் மத்தியில் போட்டியும் பூசலும் பொங்கி சண்டையும் சச்சரவும் உலகத்தில் மிகுகிறதோ அப்போதெல்லாம் மனிதர்கள் மத்தியில் அன்பு செய்ய வந்து நிற்பதற்கு பெயர் தான் இலக்கியம். ஆகவே தான் நாம் இலக்கியத்தை கொண்டாட வேண்டும். அதற்காகத்தான் நமது அரசு இவ்வளவு பெரிய விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இது இலக்கியத்தின் முக்கியத்துவம் உங்களுக்கு. இப்போ எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு வந்து கவிதைக்கு நூறு வாசல். அது எப்படி சார் ஒரு கவிதைக்கு நூறு வாசல் இருக்கும்?
இருக்குது. முதல்ல கவிதை என்றால் நாம் எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம் என்பதற்கு ஒரு சிறிய சம்பவம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்போல்லாம் ஒரு ஒரு பண்பாடு பழக்க வழக்கம் பெருகிட்டு வருது. என்னென்னா, எங்கேயாவது திருமணம்னா மணமக்களை வாழ்த்தி வாழ்த்து பேனர் வைக்கிறோம் இல்லையா? அப்படி வாழ்த்து பேனரில் வாழ்த்து கவிதை எழுதுவதற்காக என்னோட தாய் மாமா, அவரோட அத்தை, பையன் மூணு பேர் வாராங்க. ஒரு வாழ்த்து கவிதை கேட்டு, நீ தான் பெரிய கவிஞராச்சே, மூணு புக்கு போட்டிருக்காரே, ஒரு நாலு வரி நல்லதாக எழுதித்தாருன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் நம்ம சங்க ஆட பாடலில் இருந்து செம்புல பயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படிங்கிற வரி எழுதி கொடுக்குறேன். மாமா பார்க்குறாரு. பார்த்துட்டு, மாப்பிள்ளை வீட்டில் முத முதலாக நல்ல காரியம் வச்சுருக்கிறேன், நீர் புயலு பெயலுன்னு அவசரகுணமாகவே எழுதியிருக்கிறது, நல்லதா நாலு வார்த்தை எழுதி தாரும் அப்படிங்கிறாரு. சங்ககால வாசிப்பு நுட்பம் அந்த அளவுக்கு அவர்கிட்ட இல்லைன்னு இன்னும் கொஞ்சம் இறங்கி ஆண்டாளோட பாசுரத்தில் இருந்து வாரணமாயிர சூழ வளம் வந்து நாராயண நம்பி நடக்கின்றான் அந்த பாட்டை எழுதி கொடுக்குறேன். இப்பவும் அவருக்கு புரியலை. மாப்பிள்ளை தோரணம் மட்டும் ஒரு லட்சத்துக்கு செலவு பண்ணி கட்டியிருக்கோம், நான் தோரணம் கட்டலைன்னு சொல்லி நீ வாரணம் சொல்லி கேலி பண்ணுதேர் என்னைய அப்படிங்கிறாரு. திரும்பவும் எழுதி கொடுக்குற ரொம்ப எளிமையாக பாரதியாரோட வரிகளில் இருந்து வீணையடி நீ எனக்கு மேவு விரல் நான் உனக்குன்னு எழுதி தர்றேன். இப்போ எங்கள் அத்தை கையில் வாங்குறாங்க. வாங்கி பார்த்துட்டு அவரை கொடுக்குறாரு, நீ வேண்டாங்கிற என்னதான் நடக்குன்னு வாங்கி பார்க்குறாங்க. அவங்களுக்கு பாடலும் பாடலும் பாடல் சொல்கிற பொருள் நல்லா புரிஞ்சிருச்சு. சொல்கிறாங்க, ஏற்கனவே பொண்ணும் மாப்பிள்ளையும் வீணை விரலுமா தெரிஞ்சு தான் ஊர் சிரித்து தான் கல்யாணத்தை பண்ணுதோம், நீர் பாட்டா வேற எழுதித்தாரேரு அப்படிங்கிறாங்க. இல்லை இது பாரதியார் பாட்டுங்கிற அவர் வரைக்கும் தெரிஞ்சு வச்சா விஷயங்கிறாங்க. உங்களுக்கு என்னதான் வேணும்னு நீங்கள் இப்படி தான் எதிர்பார்க்குறீங்கிறேன். மணமகன் முத முதல்ல வாயை திறக்கிறான். இல்லை மாமா, போன வாரம் என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அருமையான கவிதை வச்சுருந்தாங்க, வாழ்த்து கவிதை, அதை மாதிரி கொண்டு வந்திருக்கியாடா குர்ரா அப்படின்னா எடுத்து காமிக்கிறான். பார்த்தா அதில் வாழ்த்து கவிதை இருக்குது, மணமக்களை வாழ்த்து கவிதை இருக்குது, செல்போனும் சிம் கார்டுமாய் வாழ்க. இது கவிதையாடா? ஆமாம் மாமா இது கவிதை தான், எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறான். செல்போனும் சிம் கார்டும் பிரிக்க முடியாதுல்ல, மணமக்கள் அப்படி வாழ்த்த சொல்லி எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறான். ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தா அதில் உள்ள அபத்தம் புரியுது. அவன்கிட்ட கேட்குறான், அது சரிதான்டா, செல்போனில் டபுள் சிம் போடலாம்டா, அது உனக்கு தெரியுமாடா அப்படின்னு. அப்புறம் அவனுக்கு அதிர்ச்சி ஆகுது, ஆமா இல்லைங்கிறான். அப்போ உங்கள் காலத்து கவிதையெல்லாம் இப்படி அபத்தங்களை சூழ்ந்திருக்குது, நீ இதோட உச்சத்துக்கு போய் பாரு. நான் முதல்ல எழுதி கொடுத்த பாட்டு செம்புல பயல் நீர் போல அன்புடைய நெஞ்சதான் கலந்தேன், அதில் ஏதாவது ஒரு குற்றத்தை உன்னால் கண்டுபிடிக்க முடியுமா? அந்த உச்சத்தை தொடுவது தான் கவிதை. நீ எழுதியிருக்கிறது முதல் படி. அப்போ ஒவ்வொரு படியாக மேலே போகணும். இதில் இருக்கணும், அடுத்து பாரதியாருக்கு வரணும், அடுத்து ஆண்டாளுக்கு வரணும், அடுத்து சங்ககாலத்துக்கு போய் நிற்கணும். அதுதான் ஒரு தேடல். இப்படி கவிதையில் பல படிகள் இருக்குது. இதைத்தான் கவிதை என்று இளைஞர் சமுதாயம் புரிந்திருக்கிறது இல்லையா? அவர்களுக்கு மத்தியில் எது கவிதை? ஒரு கவிதையின் ஒரு வாசலை திறந்தால் அது எப்படி பல வாசல்களை நமக்கு திறக்கும் என்பதற்கு சில வாசல்களை மட்டும் நான் திறந்து காட்ட சென்றிருக்கிறேன்.
கவிதை வந்து ஒரு அனுபவம். கவிதை கொடுக்குற அனுபவம் வந்து நீங்கள் வந்து கதியற்றவனுக்கு கடவுளே துணைங்கிறது நம்மளோட பழமொழி. நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா கதியற்றவனுக்கு கவிதையே துணைமே. நான் காலமெல்லாம் நம்மை வழிநடத்தக்கூடிய சக்தி கவிதைக்கு இருக்கின்றது உங்களுக்கு. நம்ம தமிழ் மொழிக்கு அப்படி இருக்கின்றது உங்களுக்கு. நம்ம பக்கத்தில் வாசனூரில் விக்ரமாதித்யன் நினைச்சிருக்கிறார். மிக அற்புதமான தமிழறிந்த மிகச்சிறந்த கவிஞர். அவரோட ஒரு கவிதையை பாருங்க. குற்றாலம் போய் கைப்பேனா தொலைத்து கால் செருப்பு தொலைத்து வரும்பொழுது கண்டெடுத்த கால் கொலுசில் வந்த கற்பனையில் உதித்த அந்த பொற்பாத சித்திரத்தை கடக்க முடியலையே. குற்றாலம் போயிட்டு வராரு, பேனா தொலைஞ்சிருச்சு, செருப்பு தொலைஞ்சிருச்சு. மனுஷன் என்கிட்ட ஒரு கொலுசை கண்டெடுத்துட்டாரியா. அந்த கொலுசை இப்படி வச்சு பார்த்த உடனே என்ன தோணுதுன்னா, அந்த கொலுசு அணிந்த பாதத்தோட அந்த பொற்பாத சித்திரம் மனசுல வருது இல்லையா, அது வந்து மனசுல நிற்கிது. என்னோட கைப்பேனாவை மறந்துட்டேன், கால் செருப்பை மறந்துட்டேன், ஆனால் அந்த கற்பனையில் உதித்த அந்த பொற்பாதத்தை என்னால் மறக்க முடியவில்லை என்ற ஒரு கவிஞர் சொல்றார் இல்லையா. இந்த கவிதையை நான் உங்கள்கிட்ட சொல்லும் போது இப்போ உங்கள் ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் கொலுசு பற்றின என்னென்ன சிந்தனை வருது? ஒரு ஆளுக்கு ஒரு பாட்டு வரும், துள்ளி கொண்டு போகும் பெண்ணே சொல்லி கொண்டு போனால் என்ன, கன்னி உந்தன் பேர் என்ன, வெள்ளி கொலுசு போகும் திசையில் பாவி நெஞ்சு போகுதம்மான்னு சொல்லி ஒருவருக்கு ஒரு பாட்டு தோணும். இன்னொரு ஆளுக்கு என்ன தோணும்? தன்னோட மகனோ தன்னோட பேரனோ பேத்தியோ தொட்டிலுக்கு வெளியில் ரெண்டு காலை தொங்க விட்டு அந்த கொலுசு ஆட்டிக்கிட்டு இருக்கிற காட்சி சித்திரம் வந்துட்டு போயிருக்கும் ஒரு ஆளுக்கு. எனக்கு என்ன தோணுது? எனக்கு கொலுசு பற்றி நாள் ஒரு கதை, ஒரு கவிதை வந்தது. எல்லோரும் கொலுசை அடகு வைப்பார்கள், நான் ஒரு பைத்தியக்காரன், உன் கொலுசிடம் அடகு வைத்திருக்கிறேன் என்னை அப்படின்னு ஒரு கவிதை எழுதுனேன். அது எனக்கு நினைவு வந்துட்டு போகுது. இன்னும் கொஞ்சம் பழையவர்களுக்கு என்ன வரும்? இந்த காலத்துலலாம் நம்ம அடகு வைக்கிறதுக்கு ஏடிஎம் கார்டு அடகு வைக்கிறோம், ரேஷன் கார்டு அடகு வைக்கிறோம், ஆர்சி புக்கு அடகு வைக்கிறோம். அந்த காலத்தில் கொலுசத்தை அடகு வைப்போம், வீட்டில் செலவுக்கு இல்லைன்னா கொலுசு மூக்குத்தி அடகு வைப்போம். கொஞ்சம் பெரியவர்களுக்கு அந்த சம்பவம் நினைவு வந்து போகும். இப்போ நான் சொன்னது விக்ரமாதித்தனின் ஒரே ஒரு கவிதை. அந்த கவிதை நமக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு வாசலையும் திறக்கலையா? ஒரு பாலிய காலத்துக்கு கூட்டு போகுது, ஒரு காதல் காலத்துக்கு கூட்டு போகுது, ஒரு கஷ்ட காலத்துக்கு கூட்டு போகுது இல்லையா? இப்படி ஒரு கவிதை பல வாசல்களை திறக்கும். நீங்கள் ஒரு வாசல் வழியாக நுழைந்து அந்த வாசல் வழியாக வெளிவந்தால் நீங்கள் வெறும் வாசகர். ஒரு வாசல் வழியாக நுழைந்து இன்னொரு வாசலை துறந்து போனால் நீங்கள் கவிஞர். இப்படி ஒவ்வொரு கவிதையும் தனக்குள் பல ஆயிரம் வாசல்களை வைத்திருக்கும். அதை தேடி கண்டடி இருக்கும். நம்ம மனசுக்குள்ள எல்லாருக்கும் கவிதை இருக்கு. யார் நீங்கள் சாதாரணங்க ஒரு ஆட்டோ பின்னாடி பார்த்தீங்கன்னா எழுதி போட்டிருப்பாங்க, மோதிராதீங்க பாஸ் மொத்தமும் கடன் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. என்னென்னா லோன் போட்டு டியூ கட்டி கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன்டா மோதிராதடா அப்படிங்கிறத அவ்வளோ எளிதாக சொல்கிறான். மோதிராதீங்க பாஸ் மொத்தமும் கடன், எவ்வளோ எளிதாக சொல்ல முடியும். அப்போ நம்ம எல்லோரும் மனசுக்குள்ளேயும் கவிதை என்பது நம்ம ஆதிகால மனசுலேருந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஆக கவிதை நமக்கு நெருக்கமான ஒன்று. இப்போ இது ஒன்று.
இந்த கவிதை கொடுக்க ஆறுதல் இருக்கு இல்லையா, நான் அடுத்த உள்ள வர்றேன் நான் உங்களுக்கு. இது பொருள். ஒன்றை கைச்செருப்பு கைப்பேனா தொலைஞ்சிருச்சு, கால் செருப்பு தொலைஞ்சிருச்சு, அப்போ ஏதோ ஒன்றை இழந்திருக்கிறாரு, அதற்கு ஈடாக ஒன்றை பெற்று கொண்டிருக்கிறார். இது கவிதை கொடுக்கிற ஒரு ஆறுதல். இந்த ஆறுதலின் அளவு எவ்வளவு என்பதற்கு நான் இன்னொன்று சொல்ல வர்றேன் உனக்கு. ஓகே, உங்களுக்கு எனக்கு மொத்தம் ரெண்டு பசங்க ரெண்டு பசங்க மூணாவதாக ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு பெண் குழந்தை, லட்சுமி குட்டி அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில். இன்றைக்கி லட்சுமி குட்டிக்கு வயசு வந்து ஒரு பதிமூணு வயசு, பதினாலு பன்னிரெண்டு வயசாச்சு, வளர்ந்துருக்கிறா அவங்களுக்கு. அந்த லட்சுமி குட்டி ஓடி ஆடுறதெல்லாம் நான் பார்த்து மகிழ்ந்து இருக்கிறேன். ஆனால் எனக்கு மொத்தம் ரெண்டு பசங்க தான். ஆனால் லட்சுமி குட்டின்னு ஒரு பொண்ணு உண்டு. என்ன விஷயம்னா, சொந்த வாழ்க்கையில் எனக்கு லட்சுமி எனக்கு பெண் குழந்தை பிறக்கவில்லை. அந்த ஏக்கத்தை தணிக்க நான் கவிஞர் நான் என்ன செய்கிறேன், கற்பனையில் ஒரு லட்சுமி குட்டியை பெற்றெடுத்து அந்த புள்ள வந்து என்னென்ன வளர வளர என்னென்ன சேட்டையெல்லாம் செய்வாளோ அதையெல்லாம் கவிதையாக எழுதி லட்சுமி குட்டின்னு ஒரு புத்தகத்தை ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் போட்டு விடுகிறேன். அதுலேருந்து ரெண்டு கவிதை சொல்கிறேன் பாருங்க உங்களுக்கு. ஒரு பெண் குழந்தை வீட்டில் வளர்ந்தால் என்னென்னலாம் சேட்டை பண்ணியிருப்பாளோ, இல்லாத ஒரு பெண் குழந்தையை நான் மெய்யாக கிடைக்காத ஒரு பெண் குழந்தையை கற்பனையில் பெத்தெடுத்து வளர்த்தெடுத்து அவ செய்கிற சேட்டை புத்தகத்தில் பதிவு பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து ரெண்டு கவிதை சொல்கிறேன் பாருங்க உங்களுக்கு. எல்லாவற்றையும் ஏற்றிக்கொண்டு புது வீடு நோக்கி புறப்பட்டது வண்டி. வீடு காலி பண்ணி போகிறோம். எல்லாவற்றையும் ஏற்றிக்கொண்டு புது வீடு நோக்கி புறப்பட்டு போனது வண்டி. சுவரில் அவள் வரைந்திருந்த வாத்தையும் சுமைந்துள் ஏற்றச் சொல்லி அழத் தொடங்குகிறாள் லட்சுமி குட்டி. எல்லா பொருளும் ஏற்றிட்டீங்களடா, நான் வரைஞ்ச வார்த்தை யாரா ஏற்ற, ஏற்றுக்கிடாட்ட போலன்னு சொல்லி சின்ன புள்ள அழுகுறான். அப்படி ஒரு கவிதை. இன்னொரு கவிதை, லட்சுமி குட்டி ஒன்னாப்பா ஒன்னாப்பு படிக்கிறா. எல்லாமே கற்பனையில் யோசிக்கிறேன். ஒன்னா போயிட்டு வந்து பள்ளிக்கூடம் போயிட்டு வரா. சரியாக வரையாத மயிலை எச்சில் தொட்டு அழித்து விட்டு மீண்டும் வரைகிறாள் லட்சுமி குட்டி. அவள் எச்சிலுக்கு ஏங்கி இப்போதும் கோணலாகவே வந்து நிற்கிறது மயில். இப்போ நான் என்னைக்காவது எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு வருத்தப்படுவேனா? எப்போதெல்லாம் பெண் குழந்தை இல்லை என்கிற ஏக்கம் என்னை வாட்டுகிறதோ அப்போதெல்லாம் லட்சுமி குட்டி புத்தகம் இருக்கு, எடுத்து படிக்கிறேன். அப்போ சொந்த வாழ்க்கையில் கிடைக்காத ஒன்றை, சொந்த வாழ்க்கையில் நம் கைக்கு கிட்டாத ஒன்றை, நமது துயரத்தை, நமது தோல்வியை கவிதை நமக்காக தனது தோள்களில் தாங்கி கொண்டு நம்மை ஆற்றுப்படுத்துகிற வல்லமை கவிதைக்கு உண்டு. நீங்கள் வண்ணதாசனோட கவிதை எடுத்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ரெண்டு விதத்தில் அவரோட கவிதைகளை வந்து நம்மளை வழிநடத்தி கொண்டே இருக்கும். உங்களுக்கு எப்போதெல்லாம் மனுஷன் தோல்வி விடுறோமோ அப்போதெல்லாம் நீங்கள் வண்ணதாசனோட ரெண்டு வரி இருக்குது. நம்மளை தாண்டி காசாலையோ அல்லது துரோகத்தாலேயோ அல்லது அதிகார பலத்தாலேயோ நம்மை விட திறமை குறைந்தவர்கள் நம்மை தாண்டி போகும்போது நமக்கு ஒரு ஏமாற்றம் வரும். நம்ம தான் உண்மையிலே அந்த இடத்துக்கு தகுதியாக போய் சேர வேண்டிய ஆளாக இருப்போம். ஆனால் பணத்தாலோ அதிகார பலத்தாலோ துஷ்பிரயோகத்தாலோ அல்லது வஞ்சகத்தாலோ துரோகத்தாலோ நம்மளை தாண்டி போய் நின்று நம்மளை பார்த்து சிரிப்பாம்ல, அப்போது அவர்களிடம் சொல்ல வேண்டிய வார்த்தையை வண்ணதாசன் ரெண்டு பேரில் சொல்கிறார் பாருங்க. நீங்கள் ஓடி கடக்கிற தூரத்தை நான் நடந்து கடக்கிறேன் அவ்வளவே.
அவ்வளவுதான். நீ எங்கே போகிற ஓடி? கரெக்டாக அந்த ஆறடியில் போய் நிற்க போகிற, முன்னாடி போய் நிற்க போகிற, பின்னாடி வந்து நிற்க போகிற, அவ்வளோதானே. நீங்கள் ஓடி கிடக்கிற தூரத்தை நான் நடந்து கிடக்கிறேன் அவ்வளவே என்று அவ்வளவு ஏமாற்றையும் துரோகத்தையும் ஒரு ரெண்டு வரியில தள்ளுகிற வல்லமை அந்த கவிதை வருகிறது இல்லையா? அவரோட இன்னொரு கவிதை, நீங்கள் எப்பெல்லாம் தோல்வியில் நின்று நாம் துவள்கிறோமோ அப்போது ஒரு கவிதை இருக்கும் உங்களுக்கு. அவ்வளவு ஒன்றும் மோசமில்லை. நீங்கள் ஒரு துயரத்தில் இருக்கிறீங்க, அந்நேரம் அந்த வரியை சொல்லி பாருங்க. அவ்வளவு ஒன்றும் மோசமில்லை, இப்போது ஆரம்பித்தாலும் போதும், இன்னும் எவ்வளவோ தூரம் போய்விடலாம். இப்போ நீ வாங்கியிருக்க தோல்வி அல்லது ஒரு நம்ம ஒரு மாணவருக்கு சொல்கிறோமே, இப்போ வாங்கியிருக்கிற மதிப்பெண் வந்து அவ்வளவு மோசம் இல்லை, இப்போது ஆரம்பித்தாலும் போதும், இப்போ படி, இன்னும் எவ்வளவோ தூரம் போய்விடலாம் அப்படின்னு ஒரு வல்லமையை கொடுக்குது இல்லையா கவிதை. அந்த சக்தி வந்து கவிதைக்கு உண்டு உங்களுக்கு. இப்படி கவிதை வந்து தனக்குள்ள மிகப்பெரிய ஆற்றலை, ஒரு மிகப்பெரிய வல்லமையை சுமந்திருக்கிறது உங்களுக்கு. நம்ம வந்து கவிதை என்பதையும் கதை என்பதையும் வெறும் எழுத்து தானே, வெறும் பேச்சு தானே, அது என்ன செய்து விடும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் உங்களுக்கு. தூத்துக்குடி பக்கத்தில் ஒரு சின்ன கிராமங்க. அந்த கிராமத்தில் வந்து ஒரு கதை, ஒரு நாட்டுப்புற கதை வந்து வழக்கில் கிடைக்கிது. நாட்டுப்புற ஆய்வாளர்கள் சேகரிக்க போகிறப்ப அந்த அங்கே வந்து அந்த கதை கிடைக்கிது. என்ன கதை கிடைக்கிது அப்படின்னா, அந்த ஊரில் ஒரு கதை சொல்கிறாங்க. என்னென்னா, ஒரு ஒரு ஆள் ஒரு கழுதை சொந்தமாக வச்சுருக்காரு. அவருக்கு மகனோ மகளோ கிடையாது. அந்த கழுதைக்கு பேர் வச்சு வளர்த்துக்கிட்டு வர்றாரு. தன்னோட சொந்த மகனாக நினச்சிருக்கிறாரு. ஒரு நாள் அந்த கழுதையை கூப்பிட்டுக்கிட்டு ஆற்றுக்கு போய்கிட்டு இருக்கிறாரு. அது கூட பேசிக்கிட்டே போகிறாரு. போகிற வழியில் ஒரு பள்ளிக்கூடம் நடக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் அதிகமாக சேட்டை செய்கிற ஒரு மாணவரை வந்து ஆசிரியர் வந்து தலைமை ஆசிரியர்கிட்ட ஒப்படைச்சி இவனை சத்தம் போடுங்கன்னு சொல்கிறாரு. தலைமை ஆசிரியர் அந்த பையனை வந்து பலவாறாக அறிவுரை கூறிட்டு கடைசியாக சொல்கிறாரு, தம்பி ஒழுங்கா படி, உன்னைய மாதிரி உருப்படாத கழுதையெல்லாம் அந்த பள்ளிக்கூடம் பெரியாளாக்கி காட்டியிருக்கு, மறந்துடாடா அப்படிங்கிறாரு. அவன் சரிங்கய்யாங்கிறான். நம்மால் கழுதையை கூட்டுக்கிட்டு பள்ளிக்கூடத்தை கடப்பதற்கும் தலைமை ஆசிரியர் அந்த வார்த்தையை சொல்வதற்கும் சரியாக இருக்குது. இவன் காதில் இது மட்டும் மந்திரம் போல விழுந்துருது. ஏ அப்பா, உள்ள ஒன்று ரெண்டு ஆனா வண்ணா தான் சொல்கிறாங்கன்னா கழுதையெல்லாம் மந்திரம் போடுறது சாமியாரில் உள்ளே இருக்கார், மனுஷனாக்கி பெரிய ஆளாக்கி சே அப்படின்னு சொல்லி கழுதையை உள்ளே கொண்டு வந்துடுறான் பள்ளிக்கூடத்துக்குள்ளே. இவன் உள்ளே வருவதற்கு தலைமை ஆசிரியர் அந்த மாணவரை சத்தம் போட்டு வகுப்புக்குள்ளே அனுப்பிட்டாரு. அவர் வேலையை பார்க்குறாரு. இவன் வந்ததே சரின்னு அந்த டேபிள் அந்த கழுதையை கட்டி போட்டு அவர் காலில் விழுந்துருதான். சாமி, இவ்வளவு நாளாக அவங்க மகிமை தெரியாது, சின்ன பையங்களை மிரட்டி வச்சு ஆனாவன்னா ஒன்று ரெண்டுன்னு கஷ்ட கஷ்டப்படுத்துவீங்கன்னு பார்த்தேன், நீங்கள் கழுதையை மந்திரம் போட்டு மனுஷனாக்கி ஏ அப்பா அப்படிங்க அவருக்கு புரிஞ்சு போச்சு. எப்பா நீ நினை பேசாதீங்க சாமி அப்படின்னு சொல்லி அவரை பேச விடாமல் கண்ணீரால் அவர் பாதத்தை கழுவிட்டான். அவருக்கு மகிழ்ச்சி. இந்த காலத்தில் வாத்தியார் காலில் விழுந்து அழுதுறதுக்கு ஒருத்தர் இருக்காண்டா அப்படின்னு அவனை உதுப்பி, சரிப்பா உன்னை செஞ்ச வேலையை செஞ்சிடுறேன், போயிட்டு மூணு மாதம் கழிச்சு வா, உன் பிள்ளைய நான் பெரிய ஆளாக்கி காட்டுறேன்னு அனுப்பிடுறாரு. அவன் போன பிறகு கழுதையை அவுத்துக்கிட்டு பத்திடுறாங்க.
மூணு மாதம் கழித்து நம்ம ஆள் ஒரு தட்டில் தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வச்சுட்டு வந்துருதான். இவர் மறந்துட்டார் அவனை. நீ யாருப்பா பிள்ளைய பள்ளிக்கூடத்து சேர்க்கணுமா? இல்லை சாமி, ஏற்கனவே சேர்த்தாச்சு. எப்போ சேர்த்த? மூணு மாதத்துக்கு முன்னாடி. யார் அட்மிஷன் போட்டால்? நீங்கள் தான் போட்டீங்க. என்னப்பா சொல்கிறான பிறகு விரிவாக சொல்லுதான். அவருக்கு அப்போ தான் மண்டையில் உரைக்கி, ஆமா இல்லை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொல்கிறார். எப்பா நீ போன மறு நிமிஷமே அதை மந்திரம் போட்டு மனுஷனாக்கிட்டேன், இதே பள்ளிக்கூடத்தில் ஆறாப்பு சேர்த்து படிக்க வச்சுட்டேன். இப்போ இந்த ஊர்லேயே பெரிய ஆளுப்பாது, இங்கேருந்து ஒரு இருபது வீடு தள்ளி போய் பாரு, வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு பெரிய மனுஷன் ஈச்சர் ஓட்டி பேப்பர் படிச்சுக்கிட்டு இருப்பார், அதுதான்ப்பா உன் கழுதை. அந்த ஆள் யாருன்னா இந்த தலைமை ஆசிரியரோட வயலுக்கு பக்கத்து வயக்கார், அவர் பக்கத்து வயக்காட்டுக்காரு. அவருக்கு இவருக்கும் வயக்கா ஒரு தகராறு இருக்குது. இருடா மகனே நான் உன்னை இவன்கிட்ட கோர்த்து விட்றேன்னு சொல்லி போப்பா, அதுதான் அப்போ உன் கழுதைன்றாரு. இவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. இந்த தச்சனையெல்லாம் இவர் கையில் ஒப்படைச்சிட்டு ஆடி பாடி அந்த வீட்டை நோக்கி ஓடுறான். ஓடுற வழியில் ஒரு சிந்தனை, ஏ அப்பா மூணு மாதம் கழித்து நம்ம பிள்ளைய பார்க்க போகிறோம், புள்ள சாப்பிட்டானோ இல்லையோ, அந்த வீட்டில் குப்பை போட்டாங்களோ போடலையோ நம்ம அவனுக்கு சொல்லி தான் கட்டி இந்த அழுக்கு வேட்டியை ரோட்டில் விரித்து இருக்க குப்பையெல்லாம் பொட்டலம் கட்டிட்டான். பொட்டலம் கட்டிட்டு அங்கே போயிட்டான். அங்கே போய் பார்த்தா இவர் சொன்ன மாதிரியே அந்த பெரிய மனுஷன் வேப்ப மரத்து நல்லா உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்கிறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த குப்பை மூட்டையை தலையில் வச்சுட்டு அதை பார்த்து பார்த்து ஆனந்த கண்ணீர் வடிக்க, நம்ம புள்ள எம்புட்டு அழகாக பேப்பர் படிக்கி, ஒரு காலத்தில் பேப்பர் தின்னுக்கிட்டு இருந்துச்சு, இப்போ பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போய் கொஞ்சம் குப்பையை இல்லையா அவர் தலையில் பின்னாடி இருந்து கொட்டுறான். கொட்டிட்டு அவர் திங்காரான்னு வேற எட்டி பார்க்குறான். பேப்பர் படிச்சுக்கிட்டு இருந்த மனுஷன் யார்ரா அவன் குப்பையை போடுறான்னு சொல்லி அவர் கழுத்து வலி வேற திரும்ப மாட்டாமல் யார்ரா நீ ஈங்கிறார் வயசான ஆள். சரி, நம்ம முகத்தை பார்க்காம இருக்க போய் தான் குழந்தைக்கு நம்மளை அடையாளம் தெரியல சொல்லி முன்னாடி போய் தன்னோட முகத்தை காட்டிட்டு இருந்த மொத்த குப்பையும் தலையில கட்டிட்டு நாம்பத்த மவனே நாம்பத்த மவனேன்னு கட்டி பிடிச்சி அழுதுருக்கிறான். அந்த மனுஷனுக்கு கோவன்னா இன்னும் மட்டும் இல்லை, ஓங்கி ஒரு மீது மீச்சிருக்கிறாரு. ரோட்டுக்கு வெளியே வந்து விழுந்துட்டான். விழுந்துட்டு சொன்னானா, நீ என் மவன் தான், நீ என் மகனே தான், ஏன்னா என் மகனும் என்னை இப்படித்தான் உதப்பான் இருக்கிறான். நம்ம இந்த இடத்துல இந்த கதையை நிப்பாட்டிடுவோம். இந்த கதை வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் நாட்டுப்புற கதைகள் சேகரிப்புக்காக பேராசிரியர் சிவசுப்பிரமணியன் போனப்போ அந்த மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக வட்டார கிராமப்புற கதைன்னா அந்த வட்டாரத்தில் உள்ள எல்லா கிராமங்களையும் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கதையை மட்டும் அந்த சின்ன குக்கிராமத்தில் மட்டும் சொல்லியிருக்காங்க. இவருக்கு ஆச்சரியமாக இருந்திருக்கு, அது எப்படி ஒரு கதையை இந்த தாலுகா முழுக்க இல்லாமல் இந்த ஊரில் மட்டும் சொல்லுவாங்கன்னு விசாரிச்சா புரியுது. அந்த ஊரில் இருக்கிற பண்ணையாருக்கும் அந்த கிராம மக்களுக்கும் ஆகாது. அந்த பெரிய மனுஷன் அங்கே இருந்திருக்கிறாரு, அவருக்கு இவங்களுக்கு ஆகாது. சாதாரண மக்களால் ரொம்ப பணபலம் மிக்க அந்த பண்ணையாரை பழி வாங்க முடியாது, எதிர்க்க முடியாது, எதிர்த்து குரல் எழுக்க முடியாதப்ப அவர்கள் கையில் ஆயுதமாக வந்து நின்றது கதை.
கதையும் ஒரு கதை கட்டுறாம் இல்லையா? இப்போ நீங்கள் காலகாலத்துக்கு இந்த கதையில் அந்த மக்களுக்கு எதிராக இருந்த அந்த பண்ணையார் வந்து கழுதையாகவே சுற்றிக்கிட்டு இருக்கிறார்ல, அதுதான் கதையின் கவிதையின் இலக்கியத்தின் வெற்றி. ஆக கவிதையும் கதையும் வந்து சாதாரண மக்கள் பக்கம் நின்று உண்மையை உரக்க பேசியிருக்கிறது. இதுக்கு முன்னாடி பேசியிருக்குதா? பேசியிருக்கிறது, எல்லா காலத்திலும் பேசியிருக்கிறது. நம்ம தமிழ் தேசத்தின் மாகவிகள் நீங்கள் யாரை எடுத்து பார்த்தாலும் சரி, அதிகாரத்திற்கு எதிரான குரலாகவே இருந்திருக்கும். பாரதியாரை பாரதியாரின் கவிதைகளை எடுத்தால் ஏகாதிபத்தியத்துக்கு எதிரான குரலாக இருக்கும். பாவேந்தரின் கவிதைகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஜாதியத்திற்கும் மதத்திற்கும் எதிரான குரலாக இருக்கும். பட்டுக்கோட்டையின் கவிதையை எடுத்து பார்த்தால் வர்க்கத்திற்கு எதிரான குரலாக இருக்கும் உங்களுக்கு. ஆக நம் மண்ணில் பிறந்த எல்லா கவிஞர்களுமே தங்களது கவிதைகளின் வாயிலாக வந்து அதிகாரத்துக்கு எதிராக நின்றிருக்கிறார்கள். அது கவிதையின் ஒரு வாசல், அது ஒரு வாசல். அப்படி ஒரு வாசலும் கவிதைக்குள்ளே இருக்கின்றது. நம்ம பக்கத்தில் தான் கலாபிரியா இருக்கிறாரு. அவரோட ஒரு கவிதையை சொல்றாரு பாருங்க. அவங்க மனைவி வந்து ஆசிரியராக வேலை பார்த்து ஓய்வு பெற்றவங்க, ஓய்வு பெற்றுட்டாங்க. நம்ம நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம நம்ம எப்படி நம்மளோட மனசு எப்படின்னா இயல்பாகவே நம்ம மனசு வந்து அன்பு பூத்த மனசு. எல்லார் மனசும் எல்லாமே பிறக்கும்போது அப்படி தான் இருந்திருப்போம். நமக்கு தேவை இருக்கோ தேவையில்லையோ, நம்ம இப்போ இப்போ வேணால் அந்த பழக்கம் குறைஞ்சிருக்கலாம். பெரியவர்கள் வந்து சும்மா ஏதாவது கேட்டுக்கிட்டே இருப்போம். ரோட்டில் உட்காந்துக்கிட்டு யாராவது அந்த பக்கம் போனால், ஏப்பா தெற்க மலை எப்படி இருக்குது, வடக்க மலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்றை கேட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் நம்ம காலத்தில் இங்கே உள்ள பெரியவர்கள் காலத்தில் சாமி கும்பிட்றப்ப எப்படி கும்பிடுவோம்னா, நம்மளோட முதல் வார்த்தை எப்படி இருக்குன்னா, சாமி எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தான் அடுத்து தன்னுடைய தேவை என்பதை நாம் வாய் திறப்போம். ஆனால் இன்றைக்கி வேண்டுதல்கள் மாறி போயிடுச்சு. அப்படியான ஒரு மனசு கொண்டவங்க அவங்க மனைவி. அந்த இடத்த அவர் சொல்கிறாரு பாருங்க. அவங்க ஆசிரியரை வேலை பார்த்து ஓய்வு பெற்று வீட்டில் இருக்கிறாங்க, நிம்மதியாக இருக்கலாம். அறப்பறிச்ச டைம், அவங்களுக்கு மனசு பத்த மாட்டுக்கு. வெளியே வந்து வெயிலோடு நிற்கிறாங்க. அவர் கேட்குறாரு, இந்த ஏ யாரை தேடி இந்த வேணாத வெயிலில் தெருவாசலில் தவம் இருக்கிறாய் அப்படின்னு மனைவியை கேட்குறாரு. உனக்கு எதுக்கு நேரம், யாரை தேடி இந்த வேணாத வெயிலில் தெருவாசலில் தவம் இருக்கிறான்னு கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, கணக்கு தேர்வு வினாத்தாள் எப்படி இருக்குன்னு வீடு திரும்புகிற பிள்ளைகிட்ட கேட்கணும்ல, அதுக்காக நின்றுக்கிட்டு இருக்கிறேங்கிறாங்க. இவங்க ஓய்வு பெற்று பத்தாண்டுகளுக்கு மேலாயிருச்சு, பத்தாண்டுகளுக்கு மேலாயிருச்சு. ஆனால் இன்னமும் அவர்களுடைய மனது வந்து அந்த கணக்கு தேர்வு பேப்பர் எப்படி இருக்குது, அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஒப்பனை கலைக்காத முகத்தை, நம்மளுடைய பழைய பழைய நினைவுகளை கவிதை தான் நமக்குள் வந்து மீட்டெடுத்து தரும். உங்களுக்கு நீங்கள் சின்ன வயசில் என்னென்னலாம் நம்ம செஞ்சுருப்போமோ, ஒரு கவிதையை படிக்கிறப்ப பட்டாரும் அந்த கவிதை ஒரு வாசலை உங்களுக்கு திறந்து விடும். இன்றைக்கி இருக்கிற எல்லா நீங்கள் கவிதை விடுங்க, ஒரு சாதாரண ஒரு இளையராஜா பாடல் கேட்டால் நம்மளுடைய எவ்வளவு துன்பங்கள் வடிந்து போய் விடுகின்றன. அது வந்து அந்த இசைக்கு அந்த கவிதைக்கு இருக்கின்றது. கவிதைக்கு இது மட்டும்தான் இருக்கின்றதா? இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது, அதை சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு நந்திக்கிளம்பகம் என்று நம்மிடம் ஒரு சிற்றிலக்கிய வகை உண்டு. உங்களுக்கு நான் அப்பொழுதே சொன்ன மாதிரி கவிதை என்பதும் எழுத்து என்பதும் வார்த்தை என்பதும் ஒரு வார்த்தை மட்டுமல்ல, அது வலிமை மிகுந்த ஆயுதமும் கூட. நந்தி கிளம்பகத்தில் நூறு பாடல்கள் பாட வேண்டும். நூறாவது பாடலில் அந்த பாடல் யாரை குறித்து பாடப்படுகிறதோ அவர் இறந்து விடுவார். எதுக்கு மன்னரை உட்கார வச்சு பாடுவாங்க. அற்புதமான கவிதைகளாக இருக்கும். தொண்ணூத்தொம்போது பாடல்கள் பாடி முடித்த பிறகு அந்த பாடலை நிப்பாட்டிடுவாங்க. கடைசி பாட்டை பாட மாட்டாங்க. ஏன்னா பாடினால் அந்த பாடல் யாரை பாட்டுடை தலைவனாக கொண்டு இருக்கிறதோ அவன் இறந்து விடுவான். அப்படி இறந்துருக்கிறாங்க அவங்களுக்கு. போஜராஜன் சொல்லி இது ஒருத்தான் இன்னொரு மித்து வந்து போஜராஜன் நமக்கு தெரியும் உச்சனியில். அவர் வந்து இந்த பாடலுக்கு ஆசைப்பட்டு காளிதாசர்கிட்ட கேட்கிறார், என்னைய வா அந்த கடைசி பாடலுக்கு பேர் சரம கவிதை, நூறாவது பாடலுக்கு பேர் சரம கவிதை. அதை பாடினால் போஜராஜன் இறந்து விடுவான். காளிதாசர் தொண்ணூத்தொம்போது பாடலை பாடி முடித்து விட்டு நூறாவது பாடலை பாட மறுக்கிறார். போஜராஜன் கெஞ்சிறான், அற்புதமாக இருக்கிறது, அந்த நூறாவது பாடலை எனது காதால் கேட்க ஆசைப்படுகிறேன். இல்லை மன்னரே, நூறாவது பாடலை நீங்கள் கேட்டால் நான் பாடி முடித்த அடுத்த நிமிடமே நீங்கள் இறந்து விடுவீர்கள் சொன்ன உடனே அவன் எவ்வளோ கேட்ட பிறகு காளிதாசனை மறுத்துட்டு அந்த நாட்டை விட்டு வெளியேறி காட்டுக்குள்ளே போய் குடியேறாரு. இவன் தொந்தரவு பண்ணுறான்னு சொல்லி. ரெண்டு அதுக்கு இந்த மன்னருக்கு ஆசை அந்த பாட்டு எப்படியே கேட்கணும்னு சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு மாறு வேஷத்தில் அங்கே போகிறாரு. போய் யாரும் தெரியாமல் காளிதாசரை வரவேற்றுட்டு மன்னர் போஜராஜன் எப்படி இருக்கிறாருன்னு கேட்குறாரு. போஜராஜன் இறந்துட்டாரே, ஒரு அவர் இறந்து ஒரு ஒரு மாதங்கள் ஆயிடுச்சின்னு சொல்லி சொன்ன உடனே காளிதாசர் கண்ணீர் உகுத்து தான் எழுதி வைத்திருந்த அந்த கடைசி பாடலை இறந்துவிட்ட போஜராஜனுக்காக பாடுறாரு. கேட்டுக்கிருந்த போஜராஜன் இறந்து போயிடுறான். அப்படி ஒரு வல்லமை நமது பா நமது வரிகளுக்கு உண்டு. இது உண்மையான்னு கேட்குறோம், உண்டு. நீங்கள் மடப்புர காளியம்மன் கோயிலையும் மதுரை பாண்டி கோயிலையும் வார்த்தைகளின் வலிமையை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வயிறிந்து ஒருவர் சாபமிட்டால் அந்த வரிகள் பழித்து விடுகிறது இல்லையா? அப்படி ஒரு வல்லமை ஒரு உண்டு உங்களுக்கு. அப்படி நாம் சாபம் விட்டும் பழிக்காவிட்டால் அந்த இடத்தில் கவிதையின் வேலை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு கவிதையோடு சொல்லி எனக்கு ஒரு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இது என்னோட கவிதை தான். செங்கமலத்துக்கு எல்லாமே மாரியாத்தா தான். செங்கமலத்துக்கு எல்லாமே மாரியாத்தா தான். குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்த செய்தியை டிவியில் பார்த்த உடனே நாசமாக போவானுங்க, அவனுங்களை மாரியாத்தா கேட்பா, சனங்க குடிக்கிற தண்ணியிலையா பிய்ய கலப்பானுங்க என்று சாபமிட்டான். கையெழுத்து போடுறதா கையெழுத்து போடுறதுக்கு காசு வாங்குற ஆபீசரை பற்றி கேட்ட உடனே பேதியில் போவான், ஏழை வாழைகளுக்கு காசு வாங்கிட்டா கையெழுத்து போவான், அவனை மாரியாத்தா கேப்பா என்று சாபமிட்டாள். குடிகார புருஷன் அடித்து துன்புறுத்துவதை லட்சுமி சொல்லி அழுத போது, கவலைப்படாத டி, உன் புருஷனை மாரியாத்தா கேட்பான், அவன் கையில் புத்து புடுங்க என சாபமிட்டாள். பெற்ற தகப்பனிடம் சொத்தை எழுதி வாங்கி கொண்டு நடுத்தருவில் விட்ட காளியப்பனை பார்த்தபோது காரி துப்பி, நீ விளங்காம போவடா, உன்னை மாரியாத்தா கேப்பா என சாபமிட்டாள்.
இப்படி செங்கமலத்திற்கு எல்லாமே மாரியாத்தா தான். ஒரு மத்தியான பொழுதில் மாரியாத்தா பீடத்தில் தாயக்கட்டம் விளையாடி கொண்டிருந்த போது செங்கமலத்திடம் நான் கேட்டேன், ஏன்தா எதுக்கெடுத்தாலும் மாரியாத்தா கேப்பா மாரியாத்தா கேப்பான்னு சொல்றியே, அந்த மாரியாத்தா கேட்கலன்னா நீ என்ன செய்வ என்று கேட்டேன். சடாரன் ஆவேசமாகி, கேட்காமலா போவா, அந்த மாரியாத்தா கேட்காமல் போனால் அந்த மானங்கட்ட மாரியாத்தாவை நான் கேட்பேன் என்றால் செங்கமலம் ஒரு காயை வெட்டியபடி. இப்போ தெய்வமாகவே இருந்தாலும் தெய்வமாகவே இருந்தாலும் அதிகாரமாகவே இருந்தாலும் தவறு செய்தவர்களை தட்டி கேட்கவில்லை என்றால் அந்த இடத்தில் தமிழும் கவிதையும் கலையும் இலக்கியமும் வந்து நின்று நியாயத்தை நிலைநாட்டி இருக்கின்றது. காலங்காலமாக நிலைநாட்டவும் செய்யும். அப்படி ஒரு வாசலும் கவிதைக்கு உண்டு. இப்படி நூறு நூறு வாசல்கள் உண்டு. நாம் தான் தேடி போய் படிக்க வேண்டும். நீங்கள் படிப்பதை எப்படி என்றால், நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க பூனை நியாயம் குரங்கு நியாயம்னு ரெண்டு உண்டு. நீங்கள் பூனை பார்த்தீங்கன்னா தன்னோட குட்டியை இங்கேருந்து அங்கே தூக்கிட்டு போவோம்னா வாயில் கவ்விக்கிட்டு தூக்கிட்டு போகும். ஆனால் குரங்கு பார்த்தீங்கன்னா அது குட்டியை பிடிக்காது, குட்டி தான் குரங்கை பிடிச்சிக்கிடும். அது பூனை நியாயம், இது குரங்கு நியாயம். நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிற காலத்தில் எப்படி பூனைக்குட்டி தன்னோட குட்டியை வாயில் தூக்கிக்கிட்டாலேதோ அப்படி புத்தகத்தை தூக்கி கொண்டு திரிய வேண்டும். கொஞ்ச காலத்திற்கு அப்புறம் நீங்கள் விட நினைத்தாலும் அந்த குரங்கு குட்டி போல அது உங்களை விடாமல் பிடித்து கொண்டிருக்கும். அப்படி வாசிப்புக்குள் நீங்கள் அவசியம் வர வேண்டும். வந்து ஆயிரம் ஆயிரம் வாசல்களை உங்களுக்கு வாசிப்பு திறந்துவிடும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.